ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். நேற்று வந்து கந்தர் அலங்காரம் பார்த்தோம். கந்தர் அலங்காரம் எழுதினவர் யார்? அருணகிரிநாதர். அவர் எழுதுனதையே வந்து ஒருத்தர் மனமுருக அவர் வித்தியாசமான கோணத்தில் யோசிச்சிருக்காரு. அது எப்படி யோசிச்சிருக்காரு அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எதை பற்றி அப்படின்னு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஆடும் பரியன ஓங்காரம் காட்டும் மயிலை கூறிய அருணகிரிநாதர் ஞானமயமான வேலை அடைமொழி இல்லாமலே கூறினார். ஞானத்திற்கு என்ன அடைமொழி கொடுத்து வர்ணிப்பது? ஆடும் பரிவேல் என கூறி அணி சேவல் அப்படின்னு சொல்லியிருக்காராம். சேவல் வந்து முருகப்பெருமானின் கொடியாக விளங்குது. ஆடும் மயில் அப்படிங்கிறது ஓம் அப்படிங்கிற எழுத்தை பிரணவத்தை விரித்த தோகையோடு ஆடும்போது காமிக்குதான். அதையே சேவல் வந்து ஓம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கூவுதலின் மூலம் காட்டுதான். மயில் வந்து உருவத்தை காட்ட, சேவல் வந்து அருவத்தை காட்ட, இத்தகைய சேவல் வந்து ஓம் என கூவுவதுடன் நிற்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ குமார சிவகவி அவர்கள் வந்து சேவல் அலங்காரம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் எழுதியிருக்காரு. நான் வந்து கூகுளில் தேடி பார்த்தா எனக்கு இது கிடைக்கல. ஆனால் அவர் எழுதின அந்த கட்டுரை மட்டும் எனக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நீங்களும் எனக்கு சொல்லுங்கள். சரி, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாமா? ஆந்தையும் கோட்டானும் இரவில் தான் அலறும். அவை வந்து அபசகுணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அறியாமையான இருளில் வந்து நாத்திகம் என்ற ஆந்தையும் மதவெறி என்னும் கோட்டானும் அலறும். இவற்றின் ஒளியடக்க மாயையான இருள் நீங்கி முருகனான சூரியன் தோன்றப் போகிறான் என்று கலிகொண்டு கூவுகிறது சேவல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது தாண்டவ பெருமான சிவபெருமானின் மகன் திருக்கண் விழிக்கும் நேரம். சூரியனே நீ இருட்டை விரட்டுவாய், அந்த பெருமானே எல்லாருடைய மன இருளையும் நீக்குபவன் என்று சூரியனை கூவி தெரிவிப்பது போல் காலை நேரத்தில் சேவல் கூவுவதற்கு காரணம் சொல்றாராம். திருச்செந்தூரில் கந்தனின் கருணை கடல் போன்று தேங்கி கிடக்கிறது. அதில் மூழ்கி இன்பமுறாமல் தூங்கி பொழுதை வீணாக்காதீர் அப்படின்னு சொல்லிட்டு மக்களையெல்லாம் வந்து இந்த சேவல் வந்து எழுப்புதான். முருகனது அடியாருக்கு கிளியின் மழலையும் குயிலின் கீதமும் அளிக்கும் இன்பத்தை காட்டிலும் கோழியின் குரல் அதிக இன்பம் அளிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. கோழியை வந்து சிலர் உணவாக கொள்கின்றனர். அது பாவமன்றோ? கோழியே, நீ முருகப்பெருமானுடைய கொடியாக விளங்குகிறாய். உன் இனத்தை சில மனிதர்கள் உணவாக கொண்டு பெரும் பாவத்திற்கு ஆளாகின்றனர். தடுத்தாலும் அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. அவர்கள் பற்களுடன் இருப்பதால் தானே கோழிகளையும் சேவல்களையும் அறுத்து உண்டு பாவம் செய்கின்றனர். பற்கள் இல்லாவிட்டால் உண்ணவே முடியாதே. எனவே அத்தகைய அறியாதவர்களின் பற்களை பிடுங்க ஒரு குறடு எனக்கு கொடு, அவர்களது பற்களை பிடுங்கி விடுகிறேன் அப்படின்னு சொல்கிறாராம். சில பேர் செங்கொடி கருங்கொடி என்றெல்லாம் வைத்து எமது அடையாளம் என்கிறார்கள். எங்கள் தலைவனான முருகனது சேவற்கொடி எமக்கும் கொடி என்று ஒரு ஆஸ்தீக கட்சிக்கு அடையாளமே சேவற்கொடிதான் அப்படின்னு சொல்கிறாரு. பறவைகளின் அரசன் என்று கருடனை கூறுகிறார்கள். திருமாலின் வாகனம் கருடன். திருமால் உட்பட எல்லா தேவதைகளுக்கும் தலைவனாக சேனாதிபதியான முருகனின் கொடியில் விளங்கும் சேவலே பறவைகளின் அரசன் நீதான் அப்படின்னு சாதிக்கிறாரு. கையில் கோல் பிடித்து நடக்கும் மூப்பு எனக்கு வரலாம். யமன் என்னை தன் உலகிற்கு அழைத்து செல்ல அடையாளமாக நோயும் வரலாம். இந்த நிலையில் வயிற்று பிழைப்பிற்காக ஒன்றும் அறியாதவர்களான பணபலம் மட்டும் உடையவர்களின் மனையில் நான் சென்று உழலாமல் வேலாயுத பெருமான் என் எதிரிலே தோன்றி அருள நீ அவரை என் இருக்குமிடம் வருமாறு கூவி அழைக்க வேண்டும் என்று சேவலே உன் காலை பிடித்து கொண்டு கெஞ்சுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. முருகப்பெருமான் உக்கிர குமார பாண்டியன் என அவதரித்து மதுரையை ஆண்டார். அவர் அருகிலே பெண்கள் நின்றனர். எங்கள் முருகனே பாண்டியனாக வந்துவிட்டான் என எண்ணி வேல் போன்ற விழியும் மயில் போன்ற சாயலும் உடைய பெண்டிர் வந்து சூழ்ந்த காட்சி வேலும் மயிலும் அவனை பிரியாது நின்ற காட்சியாக தோன்றியது. பெண்களிடம் வேலும் மயிலோட சாயலும் இருக்குது அப்படின்னு நினச்சி மயங்காதீங்க. அந்த வேலும் மயிலும் வந்த முருகனின் வேல் மயில் சேவல் இவற்றை பாடி வணங்குங்கள், பெண்ணாசை நீங்கும் என ஆடும் பரிவேல் அணி சேவல் அப்படின்னு பாடி நம்மளுக்கு அறிவுரை சொல்லியிருக்கார். அதுக்கப்புறமேட்டு சேவலின் பெருமையை அறிந்து வணங்கினால் அவன் அருள் பெறலாம் அப்படின்னு நம்மளுக்கு அறிவுறுத்தியிருக்காராம். எப்படி அப்படின்னாக்கா, அருஞ்சேவல் அன்பர் இதயத்தலத்தில் அறவடியாய் வரும் சேவல் என்றும் புகரில் செஞ்சேவல் எம் வல்வினையை பொறும் சேவல் என்றே பெரியோர் துதிக்கும் புகழ்நலங்கள் தெரிஞ்சு ஏவல் செய்மின் எம்பெருமான் கொடி சேவலுக்கே. கற்பனைகள் நிரம்பிய சேவல் அலங்கார நூலை இயற்றி அருளிய குமார சிவகவி நாயகருக்கு உலகம் கடமைப்பட்டுள்ளது. வாழ்க முருகனடியார், வாழ்க அவர் தம் மரபு. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. நல்லா இருக்குது தானே இந்த சேவல் அலங்காரம். நாமளும் நம்மளுடைய கற்பனையோடு இதை பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கும் வந்து சேவலை பார்க்கும்போது முருகனை பார்க்குற மாதிரி தோணும். பிடிச்சிருக்கா? அதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.